வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு இருமல் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நான் வந்து ஏற்கனவே வந்து varattu irumal, அதாவது ட்ரை காஃப் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க நம்மளுக்கு வந்து சளி பிடிச்சதுக்கப்புறம் வர்ற ஒரு இருமல், அதாவது cold cough. உள்ளுக்குள்ளே வந்து சளி நம்ம மாத்திரைகள் போடுவோம், இல்லை ஏதோ ரெமெடி எடுத்து நம்ம சளிக்கு ஒரு நிவாரணம் எடுத்துடுறோம். எடுத்ததுக்கு அப்புறமா அதோட மியூக்கஸ், அதோட சளிகள் வந்து உள்ள நெஞ்சுக்குள்ளே தங்குறதோ இல்லை எதனால இந்த இருமல் வருது அப்படின்னு தெரியாமல் நம்ம இருக்கோம். ஸோ அதோட ஒரு சின்ன விளக்கமும் அதுக்குரிய ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ரெமடியும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி சளினா என்ன? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் வரும்போது உடம்பு வந்து அதுக்கு எதிர்த்து போராடுறதுக்காக மியூக்கஸ் ஜென்ரேட் பண்ணுது. ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு அது எங்கே காமிக்குது அப்படின்னா மூக்கில், சைனஸ் பள்ளங்கள் எல்லாம் காமிக்குது. ஸோ இது இது வந்து தலைவலி எல்லாம் வரும்போது நீங்கள் ஒரு மாத்திரை போடுறீங்க, உங்களுக்கு ஒரு ஃபீவர் காமிக்குது. ஸோ இது எல்லாமே வந்து சிம்டம்ஸ் தான். ஸோ அது எல்லாத்துக்கும் நீங்கள் ஒரு டேப்லெட் போட்டதுக்கப்புறம் அதோட சளி அடுத்து எங்கே போய் தங்குது அப்படின்னா உள்ள நம்மளோட இந்த விண்ட் பைப், மூச்சுக்குழல்கள், அப்புறம் தொண்டையில் வந்து அடுத்த சளி மூக்கில் இருந்து இறங்கி அடுத்து இங்கே போகிறப்போ, ஸோ நீங்கள் போடுற அந்த ஒரு டேப்லெட்டோ இல்லை ஏதோ ஒரு கை வைத்தியமோ உங்கள் சளி, உங்கள் இன்ஃபெக்ஷன்ஸை அழிச்சிட்டு அடுத்த ஸ்டெப் அந்த ஒரு அஞ்சு நாளைக்கு அப்புறம் எங்கே போகுது அப்படின்னா உங்களோட தொண்டையில் போய் இரிட்டேட் பண்ணுது. அப்போ அங்கே இரிட்டேஷன் பண்ணும்போது எப்படி ஒரு இன்ஃபெக்ஷனுக்கு உங்கள் மூக்கு ரியாக்ட் பண்ணி ஒரு மியூக்கஸை உருவாக்குச்சோ அதே மாதிரி அந்த மியூக்கஸ் உங்கள் தொண்டையில் போகும்போது அதை வந்து எதிர்க்கிறதுக்காக தான் அதோட இம்யூன் வீக், அதாவது திருப்பி ஒரு டிஃபென்ஸ், அதாவது ஒரு எதிர்க்கிறது, இது வேணாம், இந்த இடத்துக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம்தான் அந்த இருமல். அப்போது நம்ம வந்து இருமலுக்கு, அந்த வெளிப்படுற இருமலுக்கு நம்ம சாதாரணமாக குடிக்கிற இருமல் டானிக்கை குடிக்கணுமா, இல்லை இங்கே இருக்கிற மியூக்கஸ், அதாவது நம்ம இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் அழிச்சாச்சு, ஏதோ ஒரு டேப்லெட் போட்டு இல்லை ஏதோ ஒரு ரெமெடி எடுத்து பண்ணியாச்சு, அப்போ இங்கே இருக்கிற அந்த மியூக்கஸை வெளியேற்றணுமா? இதை தான் நம்ம இந்த இடத்துல யோசிக்கணும். ஸோ நம்ம எல்லாரும் யோசிக்கிறது என்ன அப்படின்னா சிம்டம்ஸான இருமலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ட்டு சில விஷயங்கள், இருமல் டானிக் குடிக்கிறது, சில ரெமெடிஸ் கூட அது சம்மந்தமாக நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அப்படி இல்லாமல் இப்போ நான் சொல்ல போகிற ஒரு ரெண்டு சிம்பிள் ரெமெடிஸ் தான். நீங்கள் அதை எடுக்கும்போது உங்களுக்கு வ அந்த சளிக்கு அப்புறம் வர இருமல் நல்லா க்யூர் ஆகும். ஏன்னா நான் சொல்கிற இந்த ரெமெடி வந்து அந்த மியூக்கஸை வெளியேற்றுற ஒரு விஷயமாவும் இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன இருக்கும் அப்படின்னா ஆன்டிஹிஸ்டமைன். எந்த இடத்துலையுமே ஒரு பொருள் உடம்புக்கு ஒவ்வலை அப்படின்னா, ஒவ்வாமையாக இருக்குது அப்படின்னா அதுக்கு எதிராக க்ரியேட் பண்ணுற ஒரு விஷயம்தான் ஆன்டி ஹிஸ்டமைன். ஸோ அது க்ரியேட் ஆகுது. ஸோ அப்போ அதையும் கரெக்ட் பண்ணி அதையும் வெளியேற்றுற ஒரு விஷயம்தான். ஸோ அந்த ஒரு விஷயமும் ப்ளஸ் ஒரு முத்ரா, ரொம்ப அருமையான ஒரு முத்ராவும் ஒரு அக்குபஞ்சர் ரெண்டு அக்குபஞ்சர் புள்ளிகளும் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு ரெமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஆன்டி ஹிஸ்டமைன், அதாவது உடம்புக்கு ஒவ்வாத ஒரு பொருளை வெளியேற்றுற ஒரு இதுதான் வந்து ஆன்டி ஹிஸ்டமைன். அதை கரெக்ட் பண்ணி அதை வெளியேற்றுற ஒரு தன்மை உள்ள பொருள் வந்து கிராம்பு. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பொருள் வந்து கிராம்பு. ஸோ நீங்கள் ஒன்ஸ் உங்களுக்கு சளி ஓவரான உடனே, சளி இருக்கும்போதே எடுக்கலாம். அப்போ எடுக்கும்போது இந்த இருமல் வராமல் கூட நம்மளால் தடுக்க முடியும். ஆனால் ஒரு ஒரு வேளை அது விட்டுட்டீங்க, சளி வந்துருச்சு அப்படின்னா ரெகுலராகவே நீங்கள் குடிக்கிற தண்ணியே வந்து நான் சொல்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு லிட்டர் நல்லா தண்ணியை வந்து கொதிக்க வைங்க. கொதிக்க வைக்கும் போது அதில் வந்து ஒரு அஞ்சு பிஞ்ச் வந்து கிராம்பு தூள் எடுத்து போடுங்க. அது கூட இந்த விரல் சைஸில் நல்லா இந்த பெருவிரல் சைஸில் தோல் நீக்கின ரெண்டு ரெண்டு ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. இதே சைஸில் ரெண்டு ஸ்லைஸ் இஞ்சி போடுங்க. இஞ்சி கிராம்பு இது ரெண்டையும் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் இறக்கும் போது ரெண்டு டீஸ்பூன் வந்து தேன் கலங்க. நல்லா கொஞ்சம் ஆறினோடனே தேன் கலந்து, கொஞ்சம் மிதமான தண்ணி ஆனதுக்கப்புறம் தேன் வந்து கலந்துக்கோங்க. ஸோ தேன், இஞ்சி, கிராம்பு, அதில் ஒரு பிஞ்ச் மட்டும் மஞ்சள் தூள். ஸோ இதை பார்த்தாலே வந்து மஞ்சள் கலரில் தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு சளி இறங்கின உடனே நீங்கள் இந்த ரெமெடி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அன்னைக்கே அந்த இருமலாக மாறுற ஒரு விஷயம் நடக்காது. ஸோ இந்த நாளையுமே எப்பயுமே தண்ணியை இந்த ஒரு லிட்டர் தண்ணி வந்து ஒரு முக்கால் லிட்டராக வத்துற அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது காலியானதுக்கப்புறம் மறுபடியும் இதே மாதிரி ரெடி பண்ணுங்கள். அந்த ஒரு நாலு நாள் தொடர்ச்சியாக எப்படி ஒரு ஆன்டிபயோட்டிக் எடுக்கிறீங்களோ அது மாதிரி எப்படி பார்த்தாலும் அந்த அஞ்சு நாளில் ஆன்டிபயோட்டிக் முடிச்சிருப்பீங்க. அடுத்து டேப்லெட்ஸ் எடுக்காத ஒரு நேரம் தான். அதுக்கப்புறமா அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கிறது எவ்வளோ எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும், எடுக்கக்கூடாதுங்கிறதும் தெரியும். ஆனால் நிறைய பேர் டாக்டரை கேட்காம இருமல் வந்தோடனே இன்னொரு அஞ்சு நாளை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கு பதிலாக சப்போஸ் நீங்கள் மொதல் ஒரு அஞ்சு நாள் ஆன்டிபயோட்டிக் எடுத்திருந்தா கூட அடுத்த ஒரு அஞ்சு நாள் இந்த ரெமடியை தொடர்ச்சியாக தண்ணிக்கு பதிலாக நீங்கள் இதே குடிச்சிட்டு வாங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து அல்சர் இருக்குது அப்படின்னாலுமே இதில் தேன் கலக்கிறதுனால உங்களுக்கு அந்த இஞ்சி வந்து எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாது. தேனும் கலந்துருக்கும், ப்ளஸ் மஞ்சள் தூளும் கலக்கிறோம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அது வந்து பெருசாக இரிட்டன் பண்ணாது. கொஞ்சம் ஏதாவது லைட்டாக இரு இருக்கிற ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி தெரிஞ்சால் கூட இன்னும் கொஞ்சம் ஹனி நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து இரிட்டன் பண்ணாது. நீங்கள் ஒரு வேளை வந்து டயபெட்டிக்காக இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு வந்து ஹனி எடுத்துக்க முடியல அப்படின்னாலுமே இஞ்சி வந்து உங்களுக்கு தொந்தரவு பண்ணலைன்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம்.
ஆனால் டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தால் கூட இந்த ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு தண்ணி வந்து அந்த ஒரு முக்கால் லிட்டர் பாட்டிலில் நீங்கள் குடிக்கும்போது கண்டிப்பாக அந்த டைம் உங்களுக்கு வந்து அதை ஒரு பிரச்சனையாக நீங்கள் பார்க்குறத விட, உங்களுக்கு வந்து சுகர் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நோட் பண்ணுறத விட இந்த இன்ஃபெக்ஷன்ஸை நம்ம சரி பண்ணுறது தான் முக்கியம். ஏன்னா அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும்போது உடம்புல எந்த இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் ஆல்ரெடி கொஞ்சம் அந்த டைம் வந்து சுகர் வந்து ரைஸாக தான் இருக்கும். ஆனாலுமே இந்த தேன் வந்து அந்த ஒரு லிட்டர் பாட்டிலுக்கு ஊற்றும் போது உங்களுக்கு அவ்வளோ பெரிய எஃபெக்ட் கொடுக்காது. ஸோ நீங்கள் டயபெட்டிக்காக இருந்தாலுமே கூட இஞ்சியும் சேர்க்கறதுனால இது ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து உங்களுக்கு இருக்காது. ஸோ நீங்கள் தாராளமாக அந்த ஒரு அஞ்சு நாள் மட்டும் அந்த தேன் வந்து வேணால் ரெண்டு ஸ்பூனுக்கு பதிலாக ஒரு ஸ்பூனாக குறைச்சிட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது ஒன்று. இன்னொன்று வந்து நான் சொன்ன மாதிரி இப்போ இங்கே இரிட்டேட் பண்ணுற ஒரு விஷயம், அடுத்து என்ன பண்ணணும்னா கழிவுகளாக உடம்புல இருக்குது. ஸோ அடுத்து அந்த மியூக்கஸை நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து மோஷனாக வந்து நம்ம வெளியேற்றலாம். ஸோ மோஷனில் நம்மளுக்கு இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா மியூக்கஸ் டெட் செல்ஸை நம்ம வெளியேற்றணும். ஏன்னா இங்கே இருக்குது. ஸோ அதுக்காக ஒரு பானம் நான் இப்போ கொடுத்துட்டேன். அடுத்து அதே சமயத்தில் நைட் அன்னைக்கு நைட்டில் இருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய ரெண்டு ஹெர்பல், ஒன்று திரிப்பலா, இன்னொன்று நில ஆவாரை. திரிப்பலா எவ்வளோ எடுக்கிறீங்களோ, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் மொத்தமாக கலந்து வச்சுக்கலாம், இல்லை அன்னன்னைக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா திரிஃபலா வந்து ஒரு டீஸ்பூனும் அதிலே வந்துட்டு கால் டீஸ்பூன் வந்து நில ஆவாரை ரெண்டு போட்டு மிதமான சுடுதண்ணியில் நல்லா, இது வந்து கஷாயமாக வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் மிதமான சுடுதண்ணியில் மட்டும் கலந்து நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் மட்டும் இதை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு இங்கே நீங்கள் குடிக்கிறீங்க, இங்கே இருக்கிற மியூக்கஸ் அது கீழே இறக்கும், குடல் வயிறில் போய் குடலில், அடுத்து அந்த குடல்ல இருந்து மோஷனில் வெளியேற்றுறதுக்கு இந்த நில ஆவாரையும் திரிஃபலா அப்படிங்கிறது ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் தான். ஸோ அதில் இருக்கிற மூன்று விஷயங்களுமே வந்து உங்கள் இம்யூன் சிஸ்டத்தை பலப்படுத்துறது தான். ஸோ உங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த சளி, உங்களுக்கு இருக்கிற இன்னும் என்ன வைரஸாக இருந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு இம்யூனிட்டி. ஏன்னா அதில் வந்து நெல்லிக்காவும் இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்போ அந்த திரிஃபலா அதுக்கும் நில ஆவாரை வந்து உங்கள் குடல்ல இருந்து கழிவுகளை வந்து வெளியேற்றுறதுக்கும் அது வந்து உபயோகமாக இருக்குது. ஸோ நான் சொல்கிற இந்த திரிஃபலாவும் நில ஆவாரையும் மொத்தத்துக்கு அஞ்சே நாள் தான். எப்படி ஒரு கோர்ஸ் ஆன்டிபயோட்டிக் எடுக்கிறீங்களோ அதே மாதிரி தான் இந்த அஞ்சு நாள் மட்டும்தான் இந்த பொடிகள் எடுக்கணும். அந்த கிராம்பு அந்த விஷயங்கள் வந்து ஒரு ஏழு நாளைக்கு நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். அது இது வந்து இது ரெண்டுமே ஒரு கோர்ஸ் தான். எப்பயுமே எனக்கு இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும், எனக்கு ரெகுலராகவே இந்த மாதிரி இருமல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து உங்கள் டாக்டர் ஆகணும். ஏன்னா அது வந்து ஒரு ஆசிட் ரிஃப்ளெக்ஸாக இருக்கலாம். அது எல்லாமே நான் வந்து அந்த ட்ரை காஃப்ன்ற வீடியோலையும் நான் போட்டிருக்கேன். இல்லை உங்களுக்கு Cold காஃபாகவே எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புல வேறு ஆஸ்துமா இந்த மாதிரியான லங்ஸ் பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் வந்து ரெகுலராக கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன்னு பண்ணாமல் உங்கள் டாக்டரோட அட்வைஸ் கேட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு முத கண்டுபிடிங்க. இந்த மாதிரியான அலர்ஜி பிரச்சனைகள் தான் இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு வாரம் அந்த டைமும் எடுக்கலாமே தவிர்த்து ரெகுலராக நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு விஷயங்களுமே எனக்கு இருமல் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்ட்டு ரெகுலராக வந்து தயவுசெய்து நீங்கள் இதை எடுக்காதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்து முத்திரைக்கு நம்ம வரலாம். இந்த மாதிரி ஒரு cold cough உங்களுக்கு இருக்கும்போது நம்ம உடம்புக்கு என்ன தேவை? நாம் அக்குபஞ்சர்லேயும் சரி, சித்தாலையும் சரி, ஹோமியோ எங்கே எதில் பார்த்தாலும் வெப்பம் குளிர்ச்சி இந்த ரெண்டு கான்செப்ட் தான். ஸோ அந்த ஒரு வகையில் வெப்பம் உள்ளே கொடுக்கும்போது இந்த மியூக்கஸ் வந்து வெளியேற்ற முடியும். அதுக்கு அருமையாக யூஸ் பண்ணுற ஒரு முத்திரை வந்து லிங்க முத்திரை. ஸோ அதுக்கு வந்து லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட இடதுகை இந்த பெருவிரல் நீட்டி வலதுகையோட இந்த ரெண்டு விரல்களை எடுத்து இப்படி பிடிச்சிட்டு இதுதான் வந்து லிங்க முத்திரை. இதே மாதிரி ஆண்களாக இருந்தால் இந்த பெருவிரல் வலதுகை பெருவிரலை நீட்டிட்டு இப்படி பண்ணுறது. ஸோ இதை வந்து பதினைந்து நிமிடம் மேக்ஸிமம் இருபது நிமிடம் தான் பண்ணணும். அதுவும் வயிறு எம்டியாக இருக்கும்போது பண்ணணும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மட்டும் பண்ணால் போதும். ஸோ இந்த முத்திரை வந்து உங்கள் உடம்புக்கு ஒரு சூரிய சக்தி கொடுத்து நல்லா உங்களோட மியூக்கஸ் உங்களோட சளிகளை வந்து வெளியேற்ற ஆரம்பிக்கும். இதே மாதிரி அக்குபஞ்சரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான புள்ளி என்னன்னா எல்ஐ ஃபோர், இன்னொரு புள்ளி எஸ்பி டூ. ஸோ இந்த இரண்டு புள்ளிகளுமே நான் சொன்ன மாதிரி நான் எப்படி ரெண்டு பானங்கள் உங்களுக்கு கொடுத்தேனோ அதே மாதிரி ஸ்ப்ளீன், அதாவது எதிர்ப்பு சக்தி கொடுத்து ஸ்ப்ளீன் எஸ்பி டூ அப்படிங்கிறது அதில் இருக்கிற நெருப்பு புள்ளி. ஸோ ஒரு ஹீட்டும் கொடுக்குது. ஸோ அதனால உங்கள் மியூக்கஸ் வெளியேற ஆரம்பிக்கும், இம்யூன் சக்தியும் கூடும். இன்னொன்று எல்ஐ ஃபோர் அப்படிங்கிறது வந்து பெருங்குடலோட ஒரு முக்கியமான புள்ளி. நான் சொன்ன மாதிரி அடுத்து மியூக்கஸை பெருங்குடலோட சக்தியை அதிகப்படுத்தி வெளியேற்றுற தன்மையை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்ஐ ஃபோர். இதனால வர்ற அந்த தலைவலியையுமே வந்து எல்ஐ ஃபோர் வந்து உங்களுக்கு குறைக்கும். இருமி இருமி அப்படியே வயிறோடு சேர்த்து தலை வலிக்குதுன்னு சொல்கிற அந்த ஒரு விஷயத்தையும் எல்ஐ ஃபோர் வந்து உங்களுக்கு குறைக்கும். ஸோ எல்ஐ ஃபோர் அப்படிங்கிற புள்ளி இப்படி பெருவிரலோட கை சேர்த்திங்கன்னா இந்த ஆள்காட்டி விரலும் பெருவிரலும் இங்கே சேர்கிற இடத்துல பொம்முன்னு ஒரு பகுதி இருக்கும். அந்த இடம்தான் எல்ஐ ஃபோர். நான் நிறைய வீடியோவில் சொல்கிறது உண்டு இந்த ஒரு புள்ளி. அடுத்து எஸ்பி டூங்கிறது இதே மாதிரி கால் பெருவிரலில் இருக்க வெளிப்பக்கமாக நான் அதோட லொக்கேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த இந்த மாதிரி கால் பெருவிரலில் இந்த இடத்துல இருக்கும். அதை நீங்கள் இப்படி ஜஸ்ட் தேய்ச்சி விட்டாலே உங்களுக்கு பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த புள்ளியை நீங்கள் தூண்டும் போது உங்களுக்கு இந்த மாதிரியான இருமல் பிரச்சனை நிற்கும். ஸோ அந்த டைம் ஒரு மாதிரி கழுத்தெல்லாம் நிறைய பேருக்கு வலிக்கும். ஸோ ஏன்னா இது வந்து கழுத்தோ நம்மளோட சுஜோக்கில் கழுத்தோட ஒரு புள்ளி, கழுத்தோட தொடர்புடைய ஒரு புள்ளிங்கிறதுனாலையும் அந்த மாதிரி இந்த இப்படி ஒரு சளி பிடிச்சாலே வலிக்கிற அந்த கழுத்து வலி இது எல்லாத்தையுமே அது சரி பண்ணும். எதிர்ப்பு சக்தியை ரொம்ப அதிகமாக கொடுக்கும். அந்த புள்ளி தான் எஸ்பி டூ.
ஸோ இந்த ரெண்டு புள்ளிகளையும் முத்திரை, ஒரு முத்திரை சொல்லியிருக்கேன், அதையும் நான் சொன்ன ஹோம் ரெமெடிஸோடு சேர்த்து நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பான முறையில் உங்களை நல்ல நிவாரணம் பார்க்க முடியும். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு சரியான எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன்.